வணக்கம், welcome to easy colour Kolam. வாங்க, இன்றைக்கி ஒரு அழகான ஈஸியான கோலம் பார்க்கலாங்க. இந்த கோலம் வாசலில் பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப லட்சணமாக இருந்ததுங்க, அம்சமாக இருந்தது. உங்களுக்கு என்னோட இந்த Easy Colour Kolam channel பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இல்லத்தரசி கோலம், சுவை 6 அப்படிங்கிற ரெண்டு சேனல் வச்சுருக்கிறேங்க. ஒன்று கோலம் சேனல், இல்லத்தரசி கோலம்ங்கிறது பாருங்கள். அதில் ஈஸியான அழகான கோலங்கள் நிறைய இருக்குதுங்க, நிறைய வரும். உங்களுக்கு இல்லத்தரசி கோலம் சேனல் பிடிச்சாலும் சுவை 6 சேனல் பிடிச்சாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சிம்பிள் கோலம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். லட்சணமாக இருந்ததுங்க, அம்சமாக இருந்தது. பார்த்திங்கன்னா நல்ல வெயிலில் தான் அந்த கோலமே போட்டேன் நான். அன்றைக்கி கொஞ்சம் கால் வலியாக இருந்தது எனக்கு. பார்த்திங்கன்னா கால் வலி இருந்தாலுமே இந்த மாதிரி அழகாக அந்த கோலம் போட்டேங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி அந்த கோலத்தை பார்க்கறக்கு. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த சேனல் பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.